பரலோக மன்னா, August 20ஆம் தேதி. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். வசனத்திற்குரிய விளக்கம். அப்போஸ்தலன் எங்கே உபயோகித்த முறையை நாமும் கடைபிடிப்பது நலமானது. முன் இருந்து செய்யப்பட்டு வரும் காரியங்கள் உண்மையானது என்று அநேகர் கூறுவது உண்டு. ஆகவே நாம் அப்போஸ்தலனை போல உண்மை சத்தியம் என்பது கூட ஒரு புதிய கொள்கை அல்ல, பழையவைகளே. புதிய நற்செய்தியும் அல்ல, பழைய நற்செய்தியே, அதாவது சுவிசேஷம் என்றும் இவை ஆபிரகாமுக்கு முன் அறிவிக்கப்பட்டு பின்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் அப்போஸ்தலர் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்டவைகள் என்று காண்பிக்க வேண்டும். தற்போதைய தவறான போதகங்கள் இருளான காலத்தில் தோன்றினவை என்றும், எப்பொழுது போதிக்கப்படுவது புதிதான சத்தியம் அல்லவென்றும், இவை ஆதி காலத்தில் தேவனால் அருளப்பட்டதென்றும் எடுத்து கூறி உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். ஆமேன்.